ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாடு. இங்கே நாங்கள் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பேய் இருக்கா இல்லையா, வாங்க போய் பார்க்கலாம்.
டேய் டேய் அங்கே நிற்குது பாருடா.
அந்த மரத்தை பார்த்தா அந்த மரம் தான் கைஸ் இருக்கிறதுலே ஹாண்டடான இடம். அங்கே போகலான்னு சொல்கிறாங்க எல்லாரும். ஆனால் அங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது. இருக்கிறதுலே பெரிய மரம். அங்கே நிறைய பழைய ஆளுங்களை புதைச்சதால ரொம்ப பயங்கரமாக இருக்குது. லைட்டு வெளிச்சம் இருக்குது, ஆனால் இருந்தாலும் ரொம்ப பயமாக இருக்குது. எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கோம். காற்று வேறு அடி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னு
பின்னாடி ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் என்னன்னு தெரில.
இங்கே வந்தது ரொம்ப தப்பாக போச்சு காய்ஸ். இங்கே வந்த உடனே ஃபஸ்ட்டு ஹாண்டடான பிளேஸ் ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதிகமாக உள்ளே போன உடனே ரொம்ப பயங்கரமாக ஆயிடுச்சு. இப்போ மச்சான் வேறு வாடா ஷாருக்கு உள்ளே வந்து
டேய் மச்சான் வாடா, இங்கேருந்து கிளம்பிடலாம். நீ இங்கே கூட்டு வந்து என் தாலி அறுக்கிறடா. இங்கே வந்ததுலேருந்து ரொம்ப பயமாக இருக்குடா.
இப்போ உள்ளே போனோடனே ரொம்ப பயங்கரமாக உள்ளே போனோடனே ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
வாடா கிளம்பிடலாம்.
பசங்கள்லாம் சொல்கிறாங்க அந்த பெரிய மரத்தாண்ட போகலாம்டா வாடான்னா, அது இன்னும் கொஞ்சம் ஹாண்டடாக இருக்குது.